ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் மகாபாரதம் கதை ஐந்தாவது தலைப்பை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நேற்றைய பார்த்த கதையில் வந்து சாந்தனு வந்து தன் முதல் பார்வையிலே வந்து கங்கை மீது முழுமையாக வந்து காதலில் விழுந்துடுறான். தன்னை மனம் புரிஞ்சு கொள்ள கெஞ்சி சாந்தனுவிடம் நான் என்ன செய்தாலும் என்னை எப்போதும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிபந்தனைன்றாங்க கங்கை. இப்படிப்பட்ட நிபந்தனைகள் வந்து பெண்கள் விதிப்பற்ற வரலாறே வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. குரு வம்சத்தில் அரசனான புருவும் தேவ கன்னிகையான ஊர்வசி மீது காதல் வயப்பட்டு திருமணம் செய்து கொள்கிறாங்க. அப்போது இரண்டு நிபந்தனைகள் வந்து விதிக்கிறாள் ஊர்வசி. எனக்கு பிரியமான ஆடுகள் சில இருக்கிறது, அவற்றை எப்போதும் நீ பாதுகாக்க வேண்டும். தேவைப்பட்டால் உன் முழு படைபலத்தை பயன்படுத்தியாவது அவற்றை பாதுகாக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. இரண்டாவது நிபந்தனை வந்து வேறு யாரும் எந்த காரணத்துக்காகவும் உன்னை ஆடை இல்லாமல் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு நிபந்தனை கொடுக்குறாங்க. ஊர்வசி திரும்பி வர வேண்டிய நேரம் வந்து விட்டது என நினைத்த தேவர்கள்லாம் ஊர்வசியும் புருவும் அவர்களின் படுக்கையில் இருந்தபோது ஊர்வசியின் ஆடுகளை வந்து திருடிச் சென்றனர். என் ஆடுகளை யாரோ திருடிச் செல்கிறார்கள் என கூவினாள் ஊர்வசி. திருடர்களை பிடிக்க எழுந்து ஓடினான் புரு. தனக்கான வாய்ப்பு கிடைத்ததை உணர்ந்த இந்திரன் மின்னலை வரவழைத்தான். மொத்த இடமும் மின்னல் ஒளி வெள்ளத்தில் மிதக்க ஆடையின்றி இருந்த புருவோட உருவத்தை வந்து மற்றவங்க கண்ணில் வந்து பட்டுடுச்சு. நீ உன் வாக்கை வந்து மீறிவிட்ட, இப்போதே வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ஊர்வசி வந்து அத்துடன் அங்கிருந்து அகன்றாள். காலம் செல்ல செல்ல குறிப்பிட்ட மாற்றங்களும் பிறகு ஏற்க முடியாத மற்றும் ஏற்கக்கூடிய நிபந்தனைகளை வந்து ஆணிடம் விதிக்கும் திறனை பெண்கள் இழப்பதை நம் வரலாற்றில் பார்க்கலாம். மகாபாரதத்திலே வந்து தாய் வழியில் இருந்து எப்படி மெதுவாக ஆணா ஆணாதிக்கத்திற்கு சமுதாயம் மாறுகிறது என்பதையும் நீங்கள் பார்க்கலாம். நாம் இப்போது மீண்டும் சாந்தனுவை சந்திக்க போகிறோம். கங்கையின் மீது கண்மூடித்தனமான காதலில் இருந்த சாந்தனு கங்கை சொன்னதற்கெல்லாம் தலையாட்டினான். எனவே கங்கை சாந்தனுவின் அழகான அற்புதமான மனைவியாக வாழ துவங்கி தாய்மையும் அடைகிறாங்க கங்கை. ஐந்தாவது தலைப்பு முடிஞ்சிருச்சு நண்பர்களே. இதை தொடர்ந்து இன்னைக்கு ஆறாவது தலைப்பை நம்ம பார்க்கலாம். வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம்.
கடந்த பகுதியில் வந்து சாந்தனு வந்து கங்கையை வந்து சந்தித்ததை நம்ம பார்த்தோம். இந்த பகுதியில் வந்து அந்த சந்திப்பின் விளைவாக வந்து தேவவிரதனின் பிறப்பையும் உடன் பிணைந்திருக்கும் வசிஷ்டரின் சாபத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். கருவுற்றிருந்த கங்கை வந்து ஒரு ஆண் குழந்தைக்கு தாயானாள். ஆனால் பிறந்த குழந்தையை அப்படியே எடுத்து சென்று கங்கை நதியில் வந்து மூழ்கடிக்கிறா. சாந்தனுவுக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. இதயம் வலியில் துடிக்கிறான். ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி கங்கையை பார்த்து கேள்வி கேட்குறான். தம் மனைவியை பற்றி ஆனந்தத்திலும் காதலிலும் மிதந்து கொண்டிருந்தவன் இப்போது துயரத்தில் தத்தளிக்க துவங்குறான். கங்கையின் மீது ஒரு விதமான பயமும் சாந்தனுக்கு ஏற்பட்டது. ஆனால் இன்னமும் காதல் இருந்ததால் இருவரும் இணைந்தே வாழ்ந்தாங்க. அடுத்த குழந்தையும் பிறந்தது. இப்பொழுது ஒரு வார்த்தை கூட பேசாமல் இந்த குழந்தைய வந்து தூக்கி சென்று மூழ்கடிக்கிறா கங்கையில் எடுத்துகிட்டு போயிட்டு. கிட்டத்தட்ட பித்து பிடித்த நிலையில் வந்து இருக்கிறாரு சாந்தனு. கங்கையின் நிபந்தனையை வந்து நினைவிலேயே இருக்க மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தவிக்கிறான் சாந்தனு. இது இப்படியே தொடர அடுத்த பிறந்த ஏழு குழந்தைகளையும் நதியில் வந்து மூழ்கடிக்கிறாங்க கங்கை. எட்டாவது குழந்தை ஒன்று பிறக்குது. வழக்கம் போல் எடுத்து சென்று கங்கை நதிக்கரை வர தவிப்புடன் பின்தொடர்ந்தே செல்கிறாரு சாந்தனு. குழந்தையை வந்து மூழ்கடிக்கும் முன் கங்கையிடமிருந்து குழந்தையை குழந்தையை வந்து பிடுங்கி கொண்டான். போதும், ஏன் இப்படி மனித தன்மை அற்றவளாக நடந்து கொள்கிறாய் என்று கங்கையை பார்த்து கேட்கிறான் சாந்தனு. நீ உன் வாக்கை மீறிவிட்டாய். நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆனால் உனக்கு விளக்கம் தர கடமைப்பட்டுள்ளேன் என்று துவங்கினாள் கங்கை. நீண்ட காலத்திற்கு முன் வசிஷ்ட முனிவர் ஆசிரமத்தில் அமைத்து வாழ்ந்து வந்தார். அவரிடமிருந்து நந்தினி என்ற ஒரு தெய்வாம்சம் நிறைந்த ஒரு பசு ஒன்று இருந்துச்சாம். ஒரு நாள் எட்டு வசுக்கள் வந்து அந்த பகுதியில் தங்க தங்கள் ஓய்வு பொழுதை கழிக்க வந்துதான். வேதங்களின்படி பறக்கும் விமானங்கள் அல்லது வாகனங்களின் பயணம் செய்பவர்கள்லாம் வந்து வசுக்கள் பற்றிய பல குறிப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மேலும் அந்த வாகனம் வந்து தானாகவே இயங்கக்கூடியதும் அதன் மேற்பரப்பு திரவ பாதரசம் போல் சீராக இருக்கணும். அதில் வந்து இருந்து விளக்குகள் எண்ணெயோ எண்ணெயோ நெருப்போ தேவையின்றி தாமாகவே எரியும் என்று பல விதங்களில் விளக்கப்பட்டிருக்கிறது.
இந்த வசுக்கள் வந்து அப்படியே உலவியவாறு வசிஷ்டரின் ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கிருந்து நந்தினியை பார்த்ததும் எனக்கு இந்த பசு வேண்டும் என்றாள் வசுக்களின் ஒருவனான பிரபாசாவின் மனைவி. சிறிதும் யோசிக்காமல் பசுவை பிடிக்கலாம் வாருங்கள் என்று உடனிருந்தவர்களாம் வந்து அழைத்துட்டு போகிறாங்க பிரபாசாவை. இந்த பசு நம்முடையது இல்லையே, ஒரு முனிவருக்கு சொந்தமானதல்லவா, நான் எப்படி எடுப்பது? ஒருவரோட கேள்விக்கு வந்து எழுப்புறாரு. கோழைகளுக்கு எப்போதுமே ஏதாவது காரணம் இருக்கும், உங்களால் பசுவை கொண்டு வர முடியாதுன்னா தர்ம நியாயம்லாம் பேசுகிறீங்க. பிரபாசாவின் மனைவி வந்து சொல்கிறாங்க, தர்ம நியாயம்லாம் பேசாதீங்க, உங்களால் பசுவை கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு. இதை கேட்டதும் ஒரு ஆண்மகனாக இதை செய்தே தீர வேண்டும் சொல்லிட்டு முடிவு செய்கிறான் பிரபாசா. தன் குழுவில் இருக்க எல்லாருக்கையிலையும் வந்து உதவியோடு சென்று அந்த பசுவை வந்து திருடுறான். தனக்கு பிரியமான பசு திருடப்பட்டதை உணர்ந்த வசிஷ்டர் வந்து அவர்களை பிடிச்சு, எவ்வளவு தைரியம் உங்களுக்கு, விருந்தினர்களாக வந்து எங்களின் சிறப்பான கவனத்தில் இருந்துவிட்டு என்னுடைய பசுவையே வந்து திருட முயற்சிக்கிறே, உனக்கு எவ்வளோ துணிச்சல் இருக்கும், நீ நீங்கள் எல்லாரும் வந்து எல்லா கட்டுப்பாடுகளும் இருக்கும் மனிதர்களாக பிறக்கப் போகிறீர்கள், உங்கள் சிறகுகள் பறக்க முடியாமல் சிறைப்படும், இந்த பூமியில் பொருள் உடலுடன் பிறந்து நடக்க வேண்டும், மற்றவர்களைப் போலவே இறக்க வேண்டும் என்று சாபமிட்டுறாரு. இந்த எட்டு வசுக்களும் கங்கையிடம் வந்து உன் கருவில் பிறக்க எங்களுக்கு வாய்ப்பு கொடு, அந்த கிரகத்தில் எங்கள் வாழ்வு எவ்வளவு குறுகியதாக இருக்க முடியுமோ அவ்வளவு குறுகியதாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இன்றைக்கி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம் தலைப்பு ஆறோட தொடர்ச்சி. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.